இப்பதான் வேலை வந்தேன், அதுக்குள்ள கடைக்கு போன்ற.
போயிட்டு வந்தாதான் இட்லியும் தோசையும் கிடைக்கும்.
ஏன் இங்க வாங்கி பண்ண ஆள் மாவட்டம் தானே?
மாவாடி உக்காந்துதான் நாடகம் முடிஞ்சு போயிடுமா, யார் பாக்குறத?
டேய், எனக்கு இட்லி தோசை சுட்டு போதும், உனக்கு நாடகம் தான் முக்கியமா?
ஆமா, எனக்கு நாடகம் தான் முக்கியம். போய் ஒழுங்கா வாங்கி வந்துரு.
உன்னை கட்டினா பாரு, கருங்கல் செங்கலை கட்டிக்கலாம்.
ஏன் கட்டிக்க வேண்டியதானே? உனக்கு வேலை வேலைக்கு தோசை இட்லி சுட்டு கொடுக்கும்.
ஆமா, அப்படி நீ சுட்டு கொடுத்தா மட்டும் அப்படியே அமிர்த மாதிரி இருக்கும்.
யோ, மனைவி எல்லாம் போகாத, ஒழுங்கா சீக்கிரம் வாங்கினு வா.
முடி காலையில போனா வேலைக்கு, சாயங்காலம் வந்தா கடைக்கு. என்ன வாழ்க்கடா இது?
என்னப்பா மாவா வாங்கிட்டு போறா?
எப்படி தெரியுது? மைசூர் பாக்கு 4 கிலோ வாங்கி போற மாதிரி தெரியுது.
அட என்னப்பா மாவான்னு கேட்டா மைசூர் பாக்கான்ற?
அட என் சோகாதி ஏன்பா கேக்குற? காலையில போனா வேலைக்கு போயிடுன்றா, சாயங்காலம் வந்தா கடைக்கு போன்றா.
நீ கொஞ்ச நேரம் சாயந்தரம் லேட்டா போக வேண்டியதானே?
கொஞ்சம் லேட்டா போனா சோத்துல இருக்கு நாய்க்கு போட்டுடுறா.
அப்போ ஹோட்டல்ல சாப்பிட்டு போக வேண்டியதானே?
பணக்காரன் ஹோட்டல்ல சாப்பிடலாம், என்கிட்ட அது கூட இல்லையா.
உன் கஷ்டம் எனக்கு புரியுதுப்பா. நீ என்ன பண்ணு, சரக்கு போட்டு வீட்டுக்கு போ.
அட அதை பார்க்க தான் நான் சாப்பிட்டு பண்ணேன், அதான் எனக்கு இல்லையா.
இல்லைன்னா என்னப்பா, நடி போட்ட மாதிரி.
அப்படி நடிச்சா
பொண்டாட்டி பயந்துருவா. அப்ப நம்ம ராஜன் தான் எப்படி கரெக்டா?
கரெக்டா சொன்ன, அதே தான் நானும் சொன்னேன், குடிக்கிற மாதிரி நடின்னு. நீ உண்மையா குடிச்சிட்டுக்கிறியா?
குச்சிமா நடிச்சா பயப்படுவான்றீங்க.
கண்டிப்பா பயப்படுவாங்க, நீங்க தைரியமா போங்க.
எனக்கு பயமா இருக்குதுப்பா, கொஞ்சம் நீங்களும் வாங்கலாம்.
இன்னைக்கு ஒரு நாள் தான் வருவோம், மத்த நாள்லாம் நீ தான் சமாளிக்கணும்.
சரிப்பா.
வாங்க போலாம்.
அந்த மாதிரி வா.
இதான்ப்பா என் வீடு.
சரி கத்து.
ஏ கஜா, வெளியே வாடி கஜா, கஜா பேடி.
ராஜா காஜா பிடியா யாரு? யோ, என்ன இது?
மாவு மைதா மாவு இல்ல, கோதுமை மாவு இல்ல, மாவு அரிசி மாவு.
யோ, என்ன கொழுப்பா குடிச்சிட்டு வந்துக்கிறேன்.
குடி குடி கெடுக்கும்,
சில நேரம் குடும்பத்தையும் கெடுக்கும்.
அட பாவி, என்ன இருந்தாலும் இப்படி குடிச்சிட்டு வந்துக்கிறான். யோ, இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு தேவையா?
பாவம் தேவைதான் உன் வீட்டுக்காரனு. இவனை கொஞ்ச நெஞ்ச கொடுமையா பார்த்து நீ.
யோ, எங்க வீட்டுக்காரர் குடிக்க தெரியாது, நீ தான் வாங்கி குத்தியா?
ஏய், யார் வாங்கி கொடுத்தா குச்சாச்சு. இந்த தோசை சுட்டுவா.
கொழுப்போ மாவு தூக்கிட்டு பாயா.
என் பொண்டாட்டி இது மாதிரி என்ன பண்ணிருப்பேன் தெரியுமா? கட்டி எடுத்து பலாரி பலாரி வச்சிருப்பேன்.
நான் அப்படிதான் அடிக்க போறேன் பங்கு, பாக்குறியா?
வெட்டி விடுவா உன் வீரத்தை காட்டி
போறேன்.
யோ வேணாம், யோ வேணாம். உன்னை குடிச்சிட்டு வந்து சும்மா அடிக்கிறேன். உன்னை சும்மா விடுவனா? உன்னை சும்மா விடு, உன்னை சும்மா விடுவனா உன்னை? யார் கட்டு குடிக்க வேணாம்னு சொன்னீங்க? யார் கத்து கொடுத்தா? யார் கத்து கொடுத்தா உனக்கு?
உன்னை குடிக்க எங்க எங்க கத்துற?
ஐயோ ஐயோ, ஏய் காப்பாத்துங்க.
எங்க எங்க
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
அச்சோ, ஏமா ஏமா கொண்டா நிறுத்துமா, எதனா ஆயிட போகுது. ஏமா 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 ஏமா
ஏய், போடா, போடா, நொத்தி கச்சா, போடா.
ஏமா ஏமா, அவர் குடிக்கவே இல்லம்மா, நாங்க தாம்மா குடிக்கிற மாதிரி நடின்னு சொன்னோம், அவர் நடிக்கிறாருமா.
குடிக்கலையா? யோ, நீ குடிக்கல?
பாவமா விட்டுருமா அவரா.
நான் ஒண்ணுதான் குடிச்சேன், அந்த ஆளு குடிக்கல.
அப்போ குடிக்காம தான் இவ்வளவு ஆட்டம் ஆடினியா? உன்னை சும்மா விடணும். உன்னை என்கிட்ட நடிக்கிற, என்கிட்ட நடிக்கிற நீ, என்கிட்ட நடிக்கிறியா? என்கிட்ட நடிக்கிற நீ, ஏன் நடிக்கிற? ஆ? உன்னை சும்மா விட மாட்டேன். உனக்கு எதுவும் சோறு கிடையாது, ஒண்ணும் கிடையாது. வெளியே போ,
எப்பா நீ ரொம்ப பெரிய வரம் வாங்கிட்டு வந்துக்கிறா சாமி.
போய வெளியே.
வாடா ராசா, உனக்கு இன்னொரு யோசனை சொல்றேன்.
இன்னொரு யோசனையா?
டேய், உள்ள வர வச்சுக்காத, 10 நாளைக்கு நீ வெளியே தான்.
அட பாவிங்களா, உங்க யோசனை கேட்டு 10 நாள் வெளியே போட கஷ்டங்களேடா பாவிங்களா.
நீ கவலைப்படாதப்பா, இன்னொரு வாட்டி பயங்கரமான யோசனை தரோம் நாங்க.
இன்னொரு பயங்கர மனுஷன். போகணும், போகணும், போகணும்.